வேலாயுதம்பாளையம் Anga Muthu Samy கோவில். இந்த கோவில் வேலாயுதபாளையத்திலிருந்து கொடுமுடி போற ரோட்டில் இருக்கு.
வந்து நிம்மதியாக சாமியை கும்பிட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு போனால் அவனுக்கு வேணுங்கிற பொருள் கிடைக்கும். ஒரு பொருள் திருட்டு போயிடுச்சுனாலும் அது தன்னை போல வீடு வரும்.
புரியுது.
ஒருத்தங்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்தாலும் அந்த பணம் நம்ம கைக்கு வந்துடும். கொண்டு வந்து அவனே மனசு மாதிரி கொடுத்துருவான், அப்பா நான் செஞ்சது தப்புன்னு. அந்த மாதிரி பவர் உள்ள சாமி இவர் ஒருத்தர்.
உங்களுக்கு வேண்டுதல்லாம் என்னென்ன வைப்பாங்க?
வே வேண்டுதல்னு ஒன்றும் வைக்கிறதெல்லாம் இல்லைப்பா.
சரிங்கண்ணா.
நம்ம மணி வேணும்னா மணி வாங்கி கட்டி விடலாம், வேலு வேணும்னா வேலு வாங்கி கட்டலாம்.
சரிங்கண்ணா.
இந்த அருவா பாரு, அவ்வளோ பெரிய அருவாள், ஆள் உயரம் இருக்கா?
சரிங்கண்ணா.
அந்த மாதிரி நம்மளுக்கு நம்மளுக்கு ஒரு வேண்டுறோம், அது நடந்துருச்சுன்னா நம்ம சக்திக்கு உண்டானது. எதை வேணாலும் செய்யலாம். இன்னதை கூடு அன்னதை கூடுன்னெல்லாம் கேட்காது.
சரிங்கண்ணா.
நம்ம சக்திக்கு வந்து ஒரு ரூபாய்க்கு கற்பூரத்தை வாங்கி பற்ற வச்சாலும் சரி, இல்லை கற்பூரமே இல்லை சாமி என்னை மன்னிச்சிரு, என்கிட்ட உள்ளது இதுதான், நான் வந்தேன் கும்பிட்டேன் அப்படின்ட்டு போகலாம். அது வந்து ஏன்டா எனக்கு இன்னது பண்ணலை அது கேட்காது. நம்ம பார்த்து கிடா வெட்டலாம், பொங்க வைக்கலாம். இந்த அடுப்பு இருக்குது, தண்ணி இருக்குது, கோழி அங்கே இருக்கிறது, கிடா வெட்டுறது அங்கே வேலுக்கிட்ட ரத்தத்தை பார்த்தீங்களா?
ம். பார்த்தேங்கண்ணா.
அந்த மாதிரி கோழி ஏற்றோம்னா தலையை மட்டும் இங்கே குத்திடுவாங்க.
சரிங்கண்ணா.
ஆடு வெட்டினாங்கன்னா தலையை கொண்டு போயிடுவாங்க. வேற ஒன்றும் வித்தியாசமெல்லாம் இல்லை. எதை வேணும்னாலும் எந்த நிமிஷம்னாலும் செய்யலாம். நைட்டும் பகலும் திறந்தே இருக்கும் கோயில்.
சக்தி வாய்ந்த சாமி. வாகனத்தில் வெளியூர் செல்லும் அனைவரும் இங்கு வந்து சாமி வேண்டி எலுமிச்சம்பழம் வைத்துவிட்டு செல்வார்கள்.
அங்கமுத்து சாமி நம்பி இறங்கியாச்சுன்னா ஒரு காரியத்தில் கைவிட மாட்டாப்படி.